மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே.
ரோடு என்ன உங்க அப்பன் போட்ட ரோடா? பஞ்சு மெத்த மாதிரி சுகமாவா இருக்கு? அதான் உருண்டுட்டு கிடக்கிய எலும்ப மனசு இல்லாம. அடச்சி எந்திரி முதல்ல.
சார் ப்ளீஸ் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. நான் ஒன்றும் நடிக்கல. மனசுல கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம இப்படி வார்த்தையை அள்ளி கொட்டுறீங்களே. நான் எந்திரிக்க முடிஞ்சதா எந்திரிக்க மாட்டேனா? உண்மையிலே என்னால் எந்திரிக்க முடியல. தயவு செஞ்சு ஒரு கை கொடுத்து என்னை தூக்கி விடுங்க. என்னை இந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்க எப்படி சார் உங்களுக்கு திட்ட மனசு வருது?
இவகிட்ட நின்று ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இப்போதைக்கு நாம வீட்டுக்கு போக முடியாது. அப்புறம் பாட்டிக்கு பயத்தில் ஏதாவது ஆகிடும். சரி, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கொள்ளடிக்கிற கும்பல் இன்னும் எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? உங்க மனசுல துளி கூட ஈரமோ இல்லை இறக்கமோ இல்லைல்ல. அடுத்தவங்களை ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? உங்களோட கைக்கெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா திறனா தானே இருக்கு. ஏதாவது வேலை வெட்டிக்கு போய் உழைச்சி சொந்த காசுல சாப்பிடலாம்ல. இப்படி அடுத்தவங்க காசை ஏமாத்தி திருடி வாங்கி அதுல சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? ஒன்று ஓடுற வண்டிக்கு முன்னாடி குறுக்க பாஞ்சி எனக்கு அடிபட்டுடுச்சு ரத்தம் வருது அப்படின்னு சொல்றது. அந்த நேரம் பார்த்து தான் கரெக்டாக ஒரு கும்பல் வரும். இது என் சொந்தக்கார பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம் பணம் கொடுங்கன்னு கேட்கும். இல்லைனா நல்லவங்க மாதிரி லிஃப்ட் கேட்டு வண்டியில ஏறி பாதி வழியிலேயே கத்தியை காட்டி மிரட்டி அவங்க கிட்ட இருக்க பணம் நகை எல்லாத்தையும் கொள்ளடிச்சு அவங்கள நடுத்தரில் அம்போன்னு விட்டுட்டு போறது. இந்த மாதிரி மோசமான ஒரு செயலை செஞ்சு அது மூலமா வர்ற பணத்துல இப்படி சாப்பிட்டு உடம்ப வளர்க்குறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான தொழிலை செஞ்சு சாப்பிட்றதுக்கு பேசாம பிச்சை எடுத்து சாப்பிடலாம். சார் போதும், இதுக்கு மேல என்ன வார்த்தையால கொள்ளாதீங்க. என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன திருடி மாதிரியா இருக்கு? இப்ப சொல்லுங்க சார், என் முகத்தை பார்த்தா உங்களுக்கு திருடி மாதிரியா இருக்கு? சார், நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லை. எனக்கு அப்படிப்பட்ட கேவலமான எண்ணமும் கிடையாது. நானே என் உயிரை கையில பிடிச்சிட்டு தப்பிச்சோம் பிழைச்சோண்டா சாமின்ட்டு விழுந்தடிச்சு ஓடி வரேன். என்னை பார்த்தா உங்களுக்கு திருடுற மாதிரியா இருக்கு? தீர விசாரிக்காம இப்படி அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? போட்ட கோலத்தையும் சரி, பேசின வார்த்தைகளும் சரி, என்னைக்குமே திரும்ப எடுக்க முடியாது. என்ன இது? இவ நம்ம வண்டிக்கு முன்னாடி பாஞ்சதும் அம்பட்டுக்கோ நமக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சு. வார்த்தைகளை இஷ்டத்துக்கு அள்ளி வீசிட்டோம். கீழே கிடக்கும் போது கூட இவகிட்ட சல்லு சல்லுன்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தோம். ஆனா இவ எந்திரிச்சு நின்னதும் இவ முகத்தை பார்த்ததும் நமக்கு ஒரு வார்த்தை கூட கோவத்துல பேசணும்னு தோணவே இல்லையே. இவ இம்புட்டு பேச்சு பேசியும் நமக்கு துளி கூட கோவம் வரலன்னா அப்போ இவகிட்ட உண்மையிலே தப்பு இல்லையா? ஐயோ, நாம அவசரப்பட்டுட்டோமோ?
இலை, அவ அண்ணா நிக்கா பாருல, ஒரு ஆள்கிட்ட நின்று பழக்க விட்டுட்டு இருக்கா பாரு. ஒருவேளை நம்மளை பத்தின எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாளோ?
அட நீ வேற என்ன, உனக்கு என்ன கண்ணு ரெண்டு அவிச்சா போச்சு? நல்லா உத்து பாரு. அந்த ஆளே அவளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ரெய்டு விட்டுட்டு இருக்கான். இதுல இவ எங்கிட்டு நம்மளை பத்தி போட்டு கொடுக்கறது?
இது தெரியாத ஊரு, யாரையுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னா, ஆனா அந்த ஆள்கிட்ட தெரிஞ்ச ஆள் மாதிரி நின்று பேசிட்டு இருக்கா.
யோ, உனக்கு கண்ணு தான் தெரியலனா காதும் சுத்தமா அவுட் ஆயிட்டேன். நான் அவ திட்டு வாங்கிட்டு இருக்கான்னு சொல்றேன்.
சார், நான் உண்மையிலே இந்த ஊருக்கு புதுசு சார். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்தேன் வேலை தேடி. ஆனால் நான் வர்ற வழியில் என் போராத நேரம் என்னோட ஹேண்ட்பேக் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் கெட்டதுலேயே ஒரு நல்லது மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்ததால ஃபோன் மட்டும் என் கையிலே இருந்துச்சு. அது மூலமாக திரும்பவும் அவளுக்கு தகவல் சொன்னதும் அவ சரி நீ கவலைப்படாத, நீ நிற்கிற லொக்கேஷனை மட்டும் அனுப்பு, நானே வந்துடுறேன், நீ வர வேண்டாம்னு சொன்னான். ஆனால் எனக்கு அது கூட எப்படி அனுப்பணும்னு தெரியாது.
அப்பதான் அவ சொன்னா, உன் பக்கத்துல யாராவது நின்னாங்கன்னா அவங்க மூலமா அனுப்பு, அவங்க கிட்ட கூட நான் பேசுறேன்னு சொன்னான். அந்த நேரம் பார்த்து தான் ஒரு 2 பேர் எனக்கு எதிர்த்தாப்புல நல்லவங்க மாதிரி வந்து நின்னானுங்க. என்கிட்ட நல்ல விதமாக பேசினாங்க. நானும் உண்மையிலே அவங்க நல்லவங்க நம்பி தான் அவங்க கையில் ஃபோனை கொடுத்தேன். ஆனால் அவங்களும் லொக்கேஷனை கரெக்டாக சென்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பேரும், ஆமாம் நீ யாருமா, உன் பேர் என்ன, எந்த ஊர், எப்படி இங்கே வந்த, எங்கே போகணும், எப்படி உன் விலாசத்தை தொலைச்சன்ட்டு அடுக்கடுக்காக கேள்விக்கு மேலே கேள்வி ரொம்ப அக்கறையாக கேட்டதும் நானும் அவங்க 2 பேரும் ரொம்ப நல்லவங்க நம்பிட்டேன். உண்மையிலே நம்ம மேலே உள்ள அக்கறையில தான் கேட்குறாங்க, பரவாயில்லையே இந்த ஊர்லேயும் நல்லவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினச்சிட்டு நான் வந்த கதையும் என்னோட பேக்கை தொலைஞ்ச கதையும் சொன்னேன். அதை கேட்டதுக்கப்புறம் தான் என்னோட நிலைமையே தலைகீழ மாறிடுச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்த அந்த 2 பேர் முகத்துலேயும் ஒரு சிரிப்பும் வந்துச்சு. அவங்களோட நடவடிக்கையில ஒரு மாற்றம் வந்துச்சு. ஓ, இந்த ஊர் இவளுக்கு புதுசா, இங்க யாருமே இவளுக்கு இல்லை போலேன்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டானுங்க. 2 பேருக்குலையும் ஏதோ சைகை காமிச்சிக்கிட்டானுங்க. உடனே என்கிட்ட தப்பா நடக்கிற மாதிரி கிட்ட நெருங்கி வந்தானுங்க. நானும் பயத்துல என்னென்ன இப்படி பண்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நல்லவங்க மாதிரி பேசுனீங்கன்னு கேட்டேன். ஆமா அதுக்கு என்ன, நாங்கள் அக்மார்க் ISI முத்திரை குத்துன மகா நல்லவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கையில இருந்த பேக் அப்பி தூக்கி தூர வீசி எறிஞ்சிட்டாங்க. ஐயோ இப்படி அநியாயம் பண்றீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கான்னு கேட்டேன். இதுக்கு நாங்கள் என்னமா பண்ண முடியும், உங்ககிட்டலாம் நியாய தர்மத்தை எதிர்பார்த்திருந்தா எங்க பொழப்பு நடக்குமான்னு சொல்லி உடனே என்னை விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பயந்து விழுந்தடிச்சு ஓடி வரும்போது தான் எங்க போறது ஏது போறதுன்னு தெரியாம திக்கு தசை தெரியாம தவிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல நின்னேன். ஆனா அங்க சத்தெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது. என்னை சுத்தி ஒரு மாதிரி இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அது ஒரு சுடுகாடு. அதுக்கப்புறம் தான் ஐயோ இப்படி நிற்கறியா நின்று தவிக்கிறோமே, சிக்கல்ல மாட்டிக்கிட்டோமே, இப்போ நம்ம எப்படி தப்பிக்கிறது, எங்க போறது ஏது போறதுன்னு தெரியாம தான் குழப்பத்திலே ஓடி வரும்போது இந்த ரோடு வந்தோடனே சரி இதுல ஏதாவது வண்டி வரும் நம்ம பார்த்துக்கலாம், இல்லை ஆட்கள் யாராவது நடமாடுவாங்க விசாரிக்கலாம்னு நினைச்சு வரும்போது தான் எதிர்பாராத விதமா உங்க கார்ல விழுந்துட்டேன்.
அப்புறம்
லேய் அந்த பையன் நம்பல, இவ காதுல பூ சுத்துறான்ட்டு நக்கலா ஒரு கேள்வி கேட்காமல. சரி சரி இன்னும் நேரம் கடத்தாண்டா, அந்த பையன் நம்பல, இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம். ஒருவேளை இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா அவன் நீலி கண்ணீர் வடிச்சு ஒப்பாரி வச்சு தான் கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாள்னா ஒருவேளை அவன் நம்பிட்டான் வை, அதுக்கப்புறம் சிக்கல் நமக்கு தான், மேடம்க்கு பதில் சொல்ல முடியாது. அதனால வா போய் இப்பவுமே அவ தலைமுடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வருவோம்.
என்ன பக்கம் பக்கமாக டைலாக் அடிச்சோம் அம்புட்டு வீணா போயிடுச்சே. இந்த ஆள் நம்பாம நக்கலாக நம்மளை கேள்வி கேட்குறானேன்னு அதிர்ச்சியாக பார்க்குறியா? ஆனால் திரும்பி பாரு, உன் கூட்டாளிங்க 2 பேர் வந்து நிற்கானுவ.
ஐயோ இவங்களா? அடியே நீ இங்கே அடி இருக்க, யாரடி இவன், யார்கிட்ட நீ பேசிட்டு இருக்க, மரியாதை வீட்டுக்கு வாடி.
ஐயோ நம்ம வீட்டு பொண்ணை காங்கலையேன்னு பயத்தில் ஊர் முழுக்க சல்லடியாக தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தா நீ இங்கே நின்று ஒருத்தங்கிட்ட கொஞ்சிட்டு கொலாவிட்டா இருக்க. வாடி முதல்ல வீட்டுக்கு.
சார், நான் சொல்றது சத்தியமான உண்மை சார். தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க சார். இவங்க ரெண்டு பேர் தான் என்கிட்ட வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சு என் பேக்கையும் அப்பிட்டு என் ஃபோனையும் பிடுங்கி வச்சிருக்கானுங்க சார். ஃபோன் இருந்தாலாவது அட்லீஸ்ட் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாம், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க சார். இவங்க கிட்ட மட்டும் என்னை விட்டுடாதீங்க. உங்களுக்கு நான் உங்கள் வண்டி முன்னாடி வந்து விழுந்ததால ரொம்ப கோபமாக இருக்கீங்க. வேணும்ட்டா ரெண்டு அடி வேணா அடிச்சுக்கிடுங்க சார். தயவு செஞ்சு இவங்க கிட்ட மட்டும் என்னை சிக்க வச்சிடாதீங்க சார். அப்புறம் என் வாழ்க்கையே சீரழிஞ்சிரும். நான் மட்டும் நல்லவனு நீ எப்படி நம்புற?
அப்படி போடு அருவாளை போட்டானே பாரு ஒரு போடு.
இவன் மோரையை கொண்டு எங்கிட்ட வச்சுக்கிறான்னு நாமளும் பார்த்துக்கிடும். என்னடா வேணும் உங்களுக்கு?
இங்க பார் தம்பி, உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை. மரியாதையா அவளை இங்க அனுப்புற வழியை பாரு.
அனாவசியமா எங்க வழியில குறுக்கிடுற வேலை வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் விளைவு உனக்கு தான் விபரீதமாகும். மரியாதையா அவளை எங்க பக்கம் அனுப்பு. ஏன்டா கூமுட்டைங்களா, நான் என்ன அவளை பிடிச்சா வச்சிருக்கேன்? அவ தான் உங்களுக்கு பயந்து அந்த பக்கம் வந்து நிக்கா. உங்க ஆளுன்னா தைரியமா கூட்டு போக வேண்டியதுதானே? எதுக்கு என்கிட்ட விசாரணை பண்றீங்க?
அவ தான் வரமாட்டேன்னு பிடிவாதமா வீம்பா நிக்கால, அவகிட்ட பேசி இங்க அனுப்புற வழியை பாரு.
ஏன் நான் ஏன் பேசி அனுப்பணும்? அவனா எங்க வீட்டு பொண்ணா? உங்க வீட்டு பொண்ணு தானே? நீங்க தானே காணுன்ட்டு ஊரு ஃபுல்லா சலடை போட்டு அலசி தேடி இருக்கீங்க. அப்புறம் உங்க வீட்டு பொண்ணை கூட்டு போறதுக்கு எதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேக்குறீங்க? வந்தா கூட்டிட்டு போங்க. நான் என்னவோ வேண்டான்ற மாதிரிலாம் என்கிட்ட சண்டைக்கு வரீங்க ரெண்டு பேரும்.
அடே கூமுட்டை பையல, உனக்கு பெறத்தால தானே பம்மிக்கிட்டு நிக்கா. அதான் சொல்றோம்ல, ஒண்ணு அவளை அனுப்பி விடு, இல்லைன்னா வழியை விட்டு நகரு.
ரெண்டுத்துல ஒன்னு செய். உங்க மகர கட்டைங்களெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே.
உன்னை பார்த்தா கூட தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. நீ பெரிய கார்ல வந்து இறங்குனா உடனே நீ பணக்காரன்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? ஒருவேளை இந்த காரோட டிரைவரா கூட நீ இருக்கலாம்ல.
இப்போதாம்ல விஷயமே புரியுது. இந்த ஆளு பணக்காரன் நம்பிதான் நம்ம வீட்டு பொண்ணு அவன் கையை பிடிச்சிட்டு தொங்கிட்டு நிக்கு போலயே. இங்க பாரு, வார்த்தையை அளந்து பேசு. ஏதாவது ஏடகடமா பேசன்னு வை, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். யார் வீட்டு பொண்ணை யார் பிடிச்சிருக்குது? வா வீட்டு பொண்ணான நீ கூட்டிட்டு போ, நான் எல்லாம் வேண்டாம் நான் சொல்றேன். என்கிட்ட வந்து அனாவசியமா பிரச்சனை பண்ணன்னு வை.
போத போத ரொம்ப பொங்காத. எங்க வீட்டு பொண்ணை எப்படி கூட்டிட்டு போனோன்னு எங்களுக்கு தெரியும். நீ வழியை விட்டு நகரு முதல்ல. சார் சார் ப்ளீஸ் சார், அவங்கள நம்பி என்ன அனுப்பிடாதீங்க சார். அவங்க ரெண்டு பேர் வார்த்தையிலே உண்மை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. உண்மையில இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நல்லா அவங்க மாதிரி பேசினாங்க, அவங்க வார்த்தையில நம்பினேன். கடைசியில் அவங்க சுயரூபத்தை காமிச்சிட்டாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லலையே.
சார், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது சார். உண்மையிலே ஒருத்தங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களான்றது அவங்களோட முக பாவனைகளை வச்சும் அவங்களோட பேச்சை வச்சும் அவங்க நடவடிக்கைகளை வச்சும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் கூமுட்டை இல்லை. ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்கன்னு தான் நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் அவங்க முகத்துல நடந்த மாற்றத்தை வச்சுதான் இவங்க ரெண்டு பேரும் கெட்டவங்க, நம்ம கிட்ட ஏதோ தப்பா நடக்க முயற்சி செய்யறாங்கன்ட்டு உஷாராயி அதான் ஓடிட்டேன். இவங்க கையில சிக்கலை. ஆனா நீங்க ஆரம்பத்துல இருந்து என்கிட்ட கோவம் தான் பட்டுக்கிட்டே இருந்தீங்க. யார்கிட்ட உண்மை இருக்கோ அவங்க கிட்ட தான் சார் கோவமும் இருக்கும். உங்க முக பாவனை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார், நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர், கெட்டவரா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு. ஒரு மனுஷனை பார்த்ததும் அவங்க கிட்ட பேசும்போது பழகும்போது அவர் நல்லவரா இல்ல கெட்டவரான்றத எப்படி எடை போட்டு கணிக்கணுன்றத என் பாட்டி சொல்லி கொடுத்து தான் சார் வளர்த்துருக்கு என்ன. இப்படிலாம் பேசினா அவன் நிச்சயமா விட மாட்டான்னு மட்டும் நினைக்காத.
வா வா வீட்டுக்கு வா. அம்மாவும் அப்பாவும் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. உன்னை பார்க்காம அழுதுகிட்டு இருக்காங்க.
என்ன சொன்ன? அம்மாவும் அப்பாவும் அழுதுகிட்டு இருக்காங்களா?
ஐயோ, இவர் நம்மள நம்பல போல இருக்கே.
ஏய், அவன்கிட்ட என்னால பேச்சு உனக்கு? போல போய் அவ தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வாழ. எதுக்கு இப்படி மட்டத்தனமா நடந்துக்கிறீங்க?
ஏண்டி ரோட்ல போறவன் வரவட்டெல்லாம் பஞ்சாயத்து வச்சுட்டு அலையறியா நீனு? வீட்டுக்கு வா, அங்க இருக்கு உனக்கு கச்சேரி. டேய் பொய் சொல்லாதடா, உண்மையிலே நீ யாருன்னு எனக்கு தெரியவே செய்யாது. இலை விடம்ல, யாம்ல என் தலைமுடியை இப்படி கொத்தா பிடிச்சி தூக்குற? அடே தடிமாடு, நீ என்ன வேடிக்கை பாக்கியா வந்த?
கையை விடுடா. டேய் எருமை, கை வலிக்குதுடா. என்ன பாக்குற? போ கார்ல போய் உட்காரு. டேய் டேய் அவளை புடிடா, தப்பிச்சு போக போறாடா.
ஏய்
டேய் என்னை விடுங்கடா. டேய் அந்த பிள்ளைய விடுடா. என்னங்க எக்ஸிபிஷன் சோவா நடக்குது, வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? ஓடு முதல்ல. ஏய் அந்த பிள்ளைய வரட்டாதல, நீ என் கையில சிக்கனு வையன் குச்சி ஐசா மாறிடுவ. டேய் டேய் அவளை விடுடா. ஏய் அவ ட்ரெஸ், ஏய் ஓடு, உன் தாவணி பிடிச்சி இழுக்கிறான் பாரு. என்கிட்ட அடி வாங்கி உனக்கு புத்தி வரல, உனக்கு அடி காணாதுன்னு நினைக்கேன். இரு, நான் என்ன பயந்துக்கிட்டு அவளை ஓட வைக்க நினைக்கியா? அப்படி போக்க கட்டினாதான் ஒருத்தனை தள்ளிட்டு இன்னொருத்தனை நவுத்த முடியும் நல்லா. அட பாவிகளா, இது உன் மாஸ்டர் பிளானா? அப்போ நானும் இவளை பயந்து ஓடு சொன்னதும் சரியான தொட நடுங்கி போல. வீராப்பா அம்பிட்டு பேச்சு பேசானே, அவளும் வெட்டி பேச்சு தான் போல. வெறும் வாய் சவடால்கிட்ட தான் இவன்ட்ட இருக்கும் போலன்னு பார்த்தா கடைசியில் இப்படி திட்டத்தை போட்டு நம்மளை கவுத்து விட்டானே பயவுல. என்னல வாய் தந்தி அடிக்கோ? வேண்டாம் விட்டுடு, என்னால் இதுக்கு மேலே அடி தாங்க முடியாது. உண்மையை சொல்லு, அவ உங்க வீட்டு பொண்ணா? இல்ல, அவ யாருன்னே தெரியாது. விலாசம் கேட்டு வந்தா பார்க்க பிள்ளை நல்லா சோக்கா இருக்கான்ட்டு தட்டிட்டு போயிடலான்னு பார்த்தோம். உன் பேச்சுல உண்மை இல்லை, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு. உண்மையிலே விலாசம் தெரியாதவன், அதனால இவகிட்ட பணம் காசை மட்டும் பறிச்சுட்டு விட்டலான்னு பாத்தியா? இல்ல இல்ல, படிச்சு பார்க்க நல்லா அம்சமா அம்புட்டு அழகா கண்ணுக்கு பளபளான்னு ஜொலிச்சுதான். அதான் வெக்கமா இல்ல உங்களுக்கு? இதே உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களா தான் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலையை செய்வீங்களாடா நீங்களா? அதான் யாரும் இல்லையே, அப்புறம் என்ன? உனக்கு வாய் பேச்செல்லாம் சரிப்பட்டு வராதல்ல, என்னமா என் கை தாமல பேசும். டேய் நில்லுடா, எங்கடா ஓடுற பயந்து? எம்மா மரண அடின்னு கேள்விப்பட்டிருக்கேன், இன்னைக்குதான் அதை என் வாழ்நாளே அனுபவிச்சிருக்கேன். இந்த நண்டு எங்க போச்சு? ஆளே காங்கலையே, நமக்கு பயந்து வழக்கில் போய் பதுங்கிக்கிட்டோ.
ஒரு சனம் தூங்கிருச்சு. ஆஹா, ஊத காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் தூங்கலையே. ஓஹோ, அதுவும் ஏனோ புரியலையே. எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சே. ஐயோ மைனி, இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் நீந்த ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதீர்கள்.
பாடுங்கள் மைனி, பாடுங்கள். சரி சரி, உங்களை கலாய்க்கல, வந்து பாடுங்க வாங்க. உங்க குரல் ரொம்ப நல்லா இருக்கு, ப்ளீஸ் வாங்க. அப்படியா மகளே? ஆ மைனி. அப்படியே நடக்கட்டும் மகளே. சற்று ஓரமாக சென்று அமர்வாயாக. எனக்கு கொஞ்சம் கூட நீங்க சளைச்சவங்களே இல்ல. ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாதி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. நீங்க நான் கேட்ட ஒரே காரணத்துக்காக சிரிச்சுக்கிட்டே பாடுற மாதிரி பாடினாலும் உங்க சிரிப்புக்கு பின்னாடி இருக்க அழுக எனக்கு தெரியாமலாம் இல்ல. உங்க கவலையை மறக்க தான் நீங்க பாட உட்காந்தீங்க. நான் வந்ததும் சுதாரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இந்த இடத்தையும் மாத்தி குதூகலமா இருக்கிற மாதிரி நீங்க என்னதான் ஆக்டிங் பண்ணாலும் உங்க மனசுல இருக்கிற வலி எனக்கு ஒன்றும் புரியாம இல்ல.